Hi friends, welcome back to my channel Vasantha Illam. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்து பார்த்திங்கன்னா விநாயகர் சதுர்த்தி செலப்ரேஷன் தாங்க பார்க்க போகிறோம். சாரி ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ வந்து நான் கொடுக்க ரொம்பவே லேட் ஆயிடுச்சு. ரொம்ப இல்லை, அதிகமாகவே லேட் ஆயிடுச்சு. காரணம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ப்ராப்ளம். பாட்டிக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப உடம்பு சரியாதாகி சீரியஸ் கண்டிஷனில் போயிட்டு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணி அவங்கள டிஸ்சார்ஜ் பண்ணி வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து அவங்கள கொஞ்சம் நல்லா கேர் பண்ணி அவங்கள பார்த்து கொஞ்சம் க்யூர் பண்ணுறதுக்கு அவங்க கொஞ்சம் நல்லா ஆகிட்ட பிறகு இதுக்கப்புறமா நம்ம வீடியோஸ்லாம் கொடுக்கலான்னு நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இது எடுத்து வச்சிருந்த வீடியோன்றதுனால இதை கண்டினியூவாக உங்களுக்கு நான் இது ஷேர் பண்ணுறேன். இனிமேல் நம்ம சேனலில் வீடியோஸ்லாம் கண்டினியூஸாக வருங்க. வீடியோ நான் லேட்டாக கொடுக்கறதுக்காக எல்லாருக்கும் நான் சாரி கேட்டுக்கிறேன். இப்போ நம்ம வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா விநாயகர் சதுர்த்திக்கு வந்து பார்த்திங்கன்னா மார்னிங்கே 3 o'clockலாம் எழுந்து குளிச்சுட்டு நல்லா வாசலாம் பெருக்கி கோலம்லாம் போட்டு வெளியே இருக்கிற விநாயகருக்கு அபிஷேகம்லாம் பண்ணி அவருக்கு புது டவலெல்லாம் போட்டு சாத்தி பூ அருகம்புல் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எருகம்பூ மாலை எல்லாமே போட்டு வெளியே தீபம்லாம் ஏற்றி பூஜைலாம் பண்ணிட்டேன். விடியற்காலை பிரம்ம முகூர்த்தத்தில் வெளியே இருக்கிற விநாயகருக்கு பூஜைலாம் பண்ணிவிட்டு நிலவாசப்படியெல்லாமும் தீபம்லாம் ஏற்றி வெளியெல்லாம் பூஜைலாம் முடிச்சுட்டுங்க. வெளியே விநாயகருக்கெலாம் பூஜை பண்ணி முடிக்கிறதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா 5:30 ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வீட்டுக்குள்ளே இருக்கிற விநாயகருக்கும் 5 அபிஷேகம் தாங்க பண்ணியிருந்தேன். பால், தயிர், சந்தனம், மஞ்சள், பன்னீர் 5 அபிஷேகம் பண்ணியிருந்தேன். வீட்டில் இருக்கிற விநாயகருக்கும் அபிஷேகம்லாம் பண்ணி முடிச்சுட்டு பூஜை ரூம் எல்லாமே ரெடி பண்ணி அலங்காரம்லாம் பண்ணி முடிச்சுட்டு உள்ளே இருக்கிற விநாயகருக்கும் அருகம்புல் அப்புறம் பார்த்திங்கன்னா எருகம்பூ மாலைலாம் கையால் கட்டி மாலை கவுத்து வச்சுருந்தேன் அந்த பூவெலாம் எல்லாமே விநாயகருக்கு அதெல்லாம் சாத்திட்டு பிரம்ம முகூர்த்தத்தில் வீட்டில் பூஜைலாவும் பண்ணி முடிச்சுட்டேன். முடிச்சுட்டு அதுக்கப்புறமா தாங்க இருக்கிற ஒர்க்லாம் பண்ணவும் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மார்னிங் 8 o'clockலாம் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு விநாயகர் வாங்கிட்டு வந்துடலாம் நல்ல நேரத்துல சொல்லிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். பஜாருக்கு போயிட்டு வந்து பார்த்திங்கன்னா சரியான ரஷ்ஷாக இருந்ததுங்க. அப்புறம் விநாயகர்லாம் கேட்டிங்கன்னா பார்த்தீங்கன்னா ரொம்ப விநாயகர் பார்க்க எல்லாமே சின்ன சின்ன விநாயகர்லேருந்து பெரிய விநாயகர் வரைக்கும் பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா அழகாக மண்ணால் செய்யப்பட்ட விநாயகராக இருந்தாலும் நல்லா அவ்வளவும் சூப்பராக இருந்தாங்க. எந்த விநாயகர் வாங்குறதுனே தெரில. இந்த விநாயகர் வாங்கலாம், ஆளுக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விநாயகர் பிடிச்சிருந்தாரு. அதுக்கப்புறம் ஒரு வெய்யா ஒரு விநாயகர் வாங்கலான்னு சொல்லிட்டு இந்த விநாயகர் வாங்கலாமா அந்த விநாயகர் இதே ஒரு குழப்பத்திலே நாங்கள் டிசைட் பண்ணிகிட்டு இருந்தோம். நான் எப்போவுமே பார்த்தீங்கன்னா விநாயகர் வந்து இந்த வருஷம் விநாயகர் வாங்கினா அந்த விநாயகரை வீட்டில் அப்படியே வச்சுருவேன். அடுத்த வருஷம் விநாயகர் சதுர்த்திக்கு வாங்குகிற விநாயகரை அந்த விநாயகர் வச்சு இப்போ போன வருஷம் வச்ச விநாயகர் எத்துமே தண்ணியில் கரைப்பேன். அது போல் தான் நான் எப்போவுமே விநாயகர் வாங்கி எத்துமே வீட்டில் வச்சு நாங்கள் வழிபடுறது. இது காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா என்னுடைய அம்மா வீட்லேயும் விநாயகர் வாங்கின்னு வந்து வச்சு பூஜை பண்ண மாட்டாங்க, மாமியார் வீட்டில் அந்த பண்ண மாட்டாங்க. எனக்கு மேரேஜ் ஆன புதுசில் வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய ஹஸ்பண்டு வீட்டுக்கு விநாயகர் வாங்கிட்டு வந்துட்டார். பாட்டி இருந்துங்க நம்ம விநாயகர் வாங்கி வந்து வச்சு கும்பிட்ற இது வழக்கம் இல்லைடா அப்படின்னு சொல்லி இது பண்ணாங்க. நான் அப்போ அந்த டைம் பார்த்தீங்கன்னா இல்லை விநாயகர் நம்ம வீட்டுக்கு வந்துட்டார், அது ஏன் நீங்கள் அது போல் சொல்கிற பாட்டி, வேண்டாம் நம்ம விநாயகர் வந்துட்டார்ல பரவாயில்ல நம்ம கும்பிடலான்னு. அப்போ பாட்டி ரொம்ப பயந்தாங்க. அவங்க கல்யாணம் வந்த புதுசில் அவங்களோட வீட்டில் யாரோ விநாயகர் வாங்கிட்டு வந்துச்சு எடுத்து போய் தண்ணியில் கரைக்க போகும்போது அப்படியே ஆற்றோடு அவங்களும் போயிட்டாங்களாம். அதுலேருந்து நம்ம விநாயகர் வச்சு வழிபடக்கூடாது, ஃபோட்டோ தான் கும்பிடணும்னு சொல்லி அவங்க அதுலேருந்து விநாயகர் சிலை வாங்கிட்டு வந்து வச்சு வீட்டில் வழிபட மாட்டாங்க. ஆனால் நான் மேரேஜ் ஆன புதுசில் விநாயகர் என் வீட்டுக்கு வந்துட்டதுனால நான் திருப்ப அனுப்ப மாட்டேன்னு சொல்லி அதில் அந்த வருஷத்துலேருந்து எனக்கு மேரேஜ் ஆன இந்த ஒரு 15 வருஷமாக நான் வீட்டில் விநாயகர் வச்சு வழிபடுறேன். இப்போ என்னுடைய மாமியார் வீட்லையும் சரி அம்மா வீட்லையும் சரி எல்லாருமே விநாயகர் வாங்கி வச்சு வழிபடுறாங்க. அது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்னால் இப்போ எல்லாருமே வீட்டில் விநாயகர் வாங்கி வந்து வச்சு விநாயகருக்கு பூஜை பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லும்போது எனக்கு ரொம்ப மிகவும் மகிழ்ச்சியாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த விநாயகரை தான் எங்களுக்கு எல்லாருக்கும் ஃபைனலாக இந்த விநாயகரை தான் ரொம்ப பிடிச்சிருந்தாரு. மெத்தையில் உக்காஞ்சின்னு இருக்கிற மாதிரி பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருந்தார். அந்த விநாயகர் தான் வாங்கின்னு வந்து வீட்டில் வந்து எடுத்துன்னு வந்து வச்சு அவருக்கு பிரதிஷ்டம் பண்ணி அவருக்கு பூ, அருகம்புல், எருகம்பூ மாலை எல்லாமே சாத்தி அவருக்கு பால் நெய்வேத்தியமாக வச்சு அவருக்கு வீட்டில் பிரதிஷ்டம் பண்ணி அதுக்கப்புறம் கிச்சனில் வந்து பிரசாதம் படையலுக்காக எல்லாம் செய்கிறதுக்கு வந்திருந்தேன். கிச்சனில் வந்து அன்னபூர்ணியம்மா தாயாருக்கு தீபம்லாம் ஏற்றிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கிச்சனில் ஒர்க் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். சக்கரை பொங்கல், சுண்டல், சாப்பாடு வந்து 5 வகை வெரைட்டி சாதம் செய்கிறதுக்காக சாப்பாடெல்லாம் எல்லாமே கிச்சன் ஒர்க் முடிச்சுட்டு என்னென்னலாம் செஞ்சுன்னு பார்த்தீங்கன்னா லெமன் சாதம், புளி சாதம், தக்காளி சாதம், தயிர் சாதம், சக்கரை பொங்கல் 5 வகை சாதம் தாங்க பண்ணியிருந்தேன். அப்புறம் பார்த்திங்கன்னா வடை, பாயாசம், வடையும் வந்து 2 வடை பண்ணியிருந்தேன். உளுந்த வடை, மெது வடை 2 வடையும் பண்ணியிருந்தேன். அதேமாதிரி சுண்டலும் பார்த்தீங்கன்னா 2-3 வகை சுண்டல் பண்ணியிருந்தேங்க. மூக்கடல சுண்டல் 2 மூக்கடலையும் அப்புறம் கலக்காக்கொட்டை சுண்டலும் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குலோப் ஜாம், எப்போவுமே நம்ம விநாயகருக்கு குலோப் ஜாமும் பண்ணி வைப்பேன். அதனால் குலோப் ஜாமு, கொயக்காட்டை எல்லாமே செய்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மதியம் போல் ஆயிடுச்சு விநாயகருக்கு பூஜை பண்ணுறதுக்கு. அதுக்கப்புறம் படையெல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் நெய் தீபம் விநாயகருக்கு ஏற்றி அதுக்கப்புறம் தீபார்த்தனைலாம் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேங்க. விநாயகர் பார்க்குறதுக்கே அப்படியே ரொம்பவும் க்யூட்டாக நல்லா அழகாக இருந்தார். அவரை பார்க்க பார்க்க நம்மளுக்கு ரொம்ப இதுவாக இருந்தது. அதுக்கப்புறம் படையல் எல்லாமே 5 வகை சாதம், கொயக்கட்டை, சுண்டல், வடை, பொரிக்கடலை, கலக்காக்கொட்டை, அப்புறம் பார்த்திங்கன்னா குலோப் ஜாமு, பாயாசம், அப்புறம் பழங்கள் எல்லாமே அவருக்கு நெய்வேத்தியமாக எல்லாமே வச்சு அவருக்கு விநாயகருக்கு பூஜை மனசார ரொம்ப மன நிறைவாக நாங்கள் விநாயகர் பூஜை பண்ணோங்க. நீங்கள் உங்கள் வீட்டில் யாரெல்லாம் விநாயகர் சிலை வாங்கிட்டு வந்து வச்சு வழிபடுறீங்கன்னு சொல்லி எனக்கு கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் வீட்டு விநாயகர் எப்படி இருக்கார், உங்களுக்கு பிடிச்சிருக்காரா அப்படின்னு சொல்லி அதையும் மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நம்மளோட இனிமேல் நம்ம சேனலில் எல்லா வீடியோவுமே நான் உங்களுக்கு அப்டேட்டாக பண்ணிகிட்டே இருப்பேன். என்னால் இப்போ இந்த லாங் வீடியோ கொடுக்க முடியாததுக்கு மறுபடியும் நான் சாரி கேட்டுக்கிறேங்க. அதேமாதிரி என்னால் முடிஞ்சப்பெல்லாம் ஷார்ட் வீடியோ கொடுத்துட்டு தான் இருந்தேன். இதுக்கு அடுத்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா நம்ம திருச்செந்தூர் கோவிலுக்கு போயிட்டு வந்தோம். அந்தோட வீடியோ வந்து அதுவும் உங்களுக்கு நான் அடுத்து உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். திருச்செந்தூர் வீடியோ, அப்புறம் வாராகி அம்மா கோவிலுக்கு போயிட்டு மஞ்சள் அரைச்சி அபிஷேகம் பண்ண வீடியோ, எல்லா வீடியோவுமே நான் உங்களுக்கு அடுத்து நான் உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேங்க. எல்லாமே நம்ம சேனலில் நீங்கள் இன்னமும் சப்போர்ட் பண்ணணும். அதுக்கப்புறம் விநாயகர் சதுர்த்திக்கு விநாயகருக்கு அதுக்கப்புறம் 3 நாளும் பூஜை தொடர்ந்து நம்ம வீட்டில் நடந்துருது.
ஃபஸ்ட்டு செகண்டு மூணு நாளும் பூஜைலாம் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் மூணாவது நாள் வந்து பார்த்திங்கன்னா நெய்வேத்தியம் வச்சு பூஜைலாம் பண்ணி முடிச்சுட்டு, எப்பவுமே நான் ஃபஸ்ட்டே உங்களுக்கு ஆல்ரெடி சொல்லியிருக்கேன்ல, நம்ம வீட்டில் வர விநாயகரை அந்த வருஷம் அப்படியே நிறுத்திட்டு ஒரு வருஷம் கழிச்சு தான் அவர் அடுத்த வருஷம் தான் எத்துமே அவர் கரைப்போம். உங்களுக்கு எல்லோரும் பிடித்த கடவுள் முதல் கடவுள் பார்த்திங்கன்னா விநாயகர். எங்கள் வீட்டு விநாயகர் எப்படி இருக்காருன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள்.